வணக்கம் நண்பர்களே. 2025 பிப்ரவரி 24 திங்கட்கிழமை. இன்றைக்கு ஒரு மூன்று செய்திகளை கொண்டு வந்திருக்கிறேன். ஒன்று யாழ் அரசாங்க அதிபர் மான பிரதீபன் அவர்களுடைய மகன் ஒரு கார் விபத்துக்குள்ளான விஷயம் பற்றி ஒரு சின்ன ஒரு அலசல் உண்டு. இரண்டாவது, இந்த பாதாள உலக குழு ரவுடிகளாலே எந்த பிரச்சனையும் நாட்டுக்கு தேசிய பாதுகாப்புக்கு எந்த குந்தகமும் இல்லை என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க அவர் அறிவித்தலை விட்டிருக்கிறார். அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட் பற்றிய ஒரு விவரம் உண்டு. மூன்றாவது, மக்கள் போராட்ட அமைப்பு என்று சொல்லி, மக்கள் போராட்ட முன்னணி என்று சொல்லி ஒரு அமைப்பு உண்டு. மக்கள் போராட்ட அமைப்பு என்று சொல்லி ஒரு மனித உரிமை செயல்பாட்டு அமைப்பு. அதனுடைய பேச்சாளர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் என்ற ஒருத்தர் இப்போ சமீபத்தில் நடந்த கொட்டாஞ்சேனையில் நடந்த ஒரு வர்த்தகரின் கொலை சம்பந்தமான கொலையாளிகள் இரண்டு பேரை போலீசார் கொண்டு போய் விசாரணை அழைத்து கொண்டு போன இடத்தில் அவர்கள் தப்பியோட முற்பட்டதோ அல்லது போலீசாரை தாக்க முற்பட்டதாகவோ சொல்லி அவர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருந்தார்கள். அந்த சுட்டு கொல்லப்பட்ட நிகழ்வு அது ஒரு என்கவுண்டர் வேணுமென்று திட்டமிட்டு செய்தது என்று சொல்லி அந்த ராஜீவ் காந்த் என்றவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அதை பற்றின சில சிறிய விவரம், இதை மூன்றையும் பார்க்கலாம். சரி நண்பர்களே, என்னுடைய Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் அழுத்தி தொடருங்க கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ செய்திக்கு வருவோம். யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் மானா பிரதீபன் அவருடைய செயற்பாடுகளில் எவ்வளவு நம்பகத்தன்மை இருக்கோ என்னவோ அதுகளை பற்றின சில சில விவரங்கள் முதல் ஆரம்பத்திலே எல்லாம் ஒரு மாதிரி அரசல் பரசலாக பேசப்பட்டு வந்தது. அது ஒரு புறம் இருந்தாலும் நேற்று தினம் அவருடைய மகன் என்ன செய்திருக்கிறார், அரசாங்கத்தினுடைய கார், அதாவது அரசாங்க அதிபருக்கு ஆக கொடுக்கப்பட்ட ஒரு காரை எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார், வெளியில் போயிருக்கிறார்.
வாகனம் இன்று யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் கந்தர்மடம் சந்தியில் விபத்துக்குள்ளாகி முழுமையாக சேதமடைந்துள்ளது. வாகனம் விபத்துக்குள்ளான போது யாழ்ப்பாணம் மாவட்ட செயலாளர் மருதநாயகம் பிரதீபனோ அவரது சாரதியோ பயணிக்கவில்லை என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3:45 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் மறுபுறத்தில் இருந்த மரத்துடன் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியது. இதன்போது வீட்டின் முன்பாக நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றும் சேதத்துக்குள்ளாகியுள்ளது. மாவட்ட செயலாளரின் மகனே தந்தையின் வாகனத்தை செலுத்திச் சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வாகனத்தை செலுத்திச் சென்ற செயலாளரின் மகன் சிறு காயங்களுக்குள்ளாகியுள்ளதாகவும் சாரதியின் இருக்கைக்கு அருகிலுள்ள இருக்கையில் அமர்ந்திருந்த அவரது நண்பரும் காயங்களுக்குள்ளாகியுள்ளதுடன் அவரது கால்கள் வாகனத்திற்குள் சிக்குண்டமையால் சுமார் ஒரு மணி நேர போராட்டத்தின் பின்னரே அவர் வாகனத்திலிருந்து மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இன்னொரு நண்பரோட போய் மது போதை என்று சொல்லியும் அவர் ட்ரக்ஸ் பாவிக்கிறவர் என்று சொல்லியும் ஒரு தகவல் இருக்குது. இது எந்த அளவுண்டு நாங்கள் நேராக போய் பார்த்தது கிடையாது. வன்னி ஊழல் அழிப்பு அணி என்று சொல்லி ஒரு அணி ஒன்று இந்த ஃபேஸ்புக்கில் இயங்கி கொண்டிருக்குது. அவர்களுடைய செய்திகளை நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கல நம்பகத்தன்மை உள்ளதாக இருக்குது. அது வந்து ஒரு ஒருத்தரை குறிப்பிட்டு ஒரு ஊரை மட்டும் இல்லாமலுக்கு இலங்கை முழுவதையும் அந்த கண்காணித்து கொண்டிருக்கணும். அது ஃபோக்கஸ் பண்ணது அந்த ஊழல் ஒழிப்பு அணி, வன்னி ஊழல் ஒழிப்பு அணி, அது அவ்வளோத்தையும் நாடு முழுவதையும் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. கூடுதலாக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, வவுனியா இதுகளை கூடுதலாக அவை செய்திகளை போட்டு கொண்டிருக்கணும். அந்த செய்திகள் நம்பிக்கை உள்ளதாகத்தான் தெரியுது. அந்த அணியில் அந்த செய்தியின் அடிப்படையிலும் மற்ற நடந்து கொண்ட சில நடவடிக்கைகளையும் பார்க்கும் பொழுது மானா பிரதீபன் அவர்கள் GA மகன் வந்து கொஞ்சம் ட்ரக்ஸுக்கு போதைக்கு அடிமையானவர் என்று சொல்லியும், அந்த போதைக்கு அவருடைய அரசாங்க அதிபருடைய மகன் போதைக்கு அடிமையாகிறதுக்கும் தகப்பனுக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த காலத்தில் இந்த இளைஞர்கள் எல்லாம் ஒருவருடைய ஒருவர் சேர்ந்து போய் நல்ல ஒரு தகப்பன் தாயின் பிள்ளைகள் கூட போய் இந்த ட்ரக்ஸுக்கு அடிமையாகிற விஷயமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறபடியால் எடுத்த எடுப்பிலேயே தகப்பன் தாயில் நாங்கள் குற்றம் சொல்ல முடியாது. ஆனபடியால் அரசாங்க அதிபரில் நான் அதை பற்றி குற்றம் சொல்ல வரவில்லை. அவர்களுடைய கண் கவனிப்பில்லாத தன்மையும் ஒரு காரணமாக இருக்கும். தகப்பன் தாய் கண்காணிப்பில்லாத தன்மை, பிள்ளைகளை கண்காணிப்பில்லாத தன்மையும் பிள்ளைகள் கெட்டு போகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அவர்களுடைய செல்லத்தன்மை, வளர்க்குற தன்மை, ஒரு இனி இல்லைன்ற ஒரு செல்வத்தை இதை கொடுத்து சுதந்திரத்தை கொடுக்குறது, காசு பணத்தை கொடுக்குறதாலையும் சில நடவடிக்கைகள் வந்து போகிறது. ஆனால் அவர் வந்து கஞ்சாவுக்கும் வேறு போத வஸ்துக்கும் அடிமையானவர் என்று சொல்லி GA பிரதீபனுக்கு 2 மகன்கள் இருக்கிறார் என்று சொல்லி, மூத்த மகன் தான் இது அந்த போதைக்கு அடிமையானவர். அவர் தான் என்னுடைய காரை கொண்டு போய் இன்னும் ஒரு நண்பரோட போய் அடிபட்டு அந்த பக்கத்தில் இருந்த நண்பர் காருக்குள்ளால் வெளியில் எடுக்க முடியாமலுக்கு ஒரு மணித்தியாலம் போராடித்தான் அவர் வெளியில் எடுத்திருக்கணும். எடுத்ததுக்கு பிறகு நடந்த சில சம்பவங்கள் என்னென்றால், அவர் குடிச்சிருக்கிறார் அல்லது போதையில் இருக்கிறார் என்று செக்கப் பண்ணுறதுக்கு கொண்டு போய் பெரிய ஆஸ்பத்திரிக்கு, யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போன இடத்துல ஆள் மாறாட்டம் செய்திருக்கணும் என்று சொல்லினோம். அவருடைய இளைய மகனை கொண்டு போய் தான் அதை செக்கப் பண்ணியிருக்குது. மூத்த மகனை கொண்டு மறைச்சாச்சுது, அவர் போதையில் இருந்தவர் என்று சொல்லியும், இரண்டாவது மகன் போதை இல்லாதவரோ இல்லை பழகாதவர் தெரியவில்லை, அவரை கொண்டு போய் அந்த செக்கப் நடத்தினது என்று சொல்லி, அந்த செக்கப் நடத்துறதுக்கு உடனடியாக யாழ்ப்பாண பெரியாசுபத்திரியினுடைய பணிப்பாளராக இருக்கிற சத்தியமூர்த்தி உதவினாரா என்ற கேள்வி இருக்குது. சத்தியமூர்த்தியில் கணக்க கேள்விகளும் கணக்க குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தது. அவர் அந்த குற்றச்சாட்டுகளில் இருந்த தப்புறதாக இருந்தால் அடுத்தடுத்து வர்ற சில நிகழ்வுகளில் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் விரும்பி கொண்டது போல நானும் சில இடங்களில் சொல்லிக்கொண்ட நான் அவர் சில சில சென்ற மாதம் 2 மாதம் 1 மாதத்துக்கு முதல் ஒரு வாட்டொண்டை புதிதாக ஆரம்பித்து ஆப்ரேஷன் தியேட்டர் அந்த முறிவு நெறிவுக்கான வார்டு ஒன்றை ஒன்றை உருவாக்கி தன்னுடைய நல்பேரை கொண்டு வரதுக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தவர். அதே நேரத்தில் அதே போலே அவர் தொடர்ந்து கொண்டு போனார் என்றால் பழைய கால சில கசப்பான சம்பவங்கள் மறைக்கப்படும் அல்லது ஒரு திருந்தி கொண்டார் என்று சொல்லிக்கூடிய எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் என்னென்றால் இப்போ சொல்லி என்னென்றால் டாக்டர் சத்தியமூர்த்தியும் உடந்தையாக இருந்து இந்த அரசாங்க_அதிபர்_பிரதீபனின் மகனை காப்பாற்றினார் என்று சொல்லி ஒரு செய்தி வந்தது. இது உண்மை பொய் என்றது இன்னும் 2 நாளிலே தெரிய வரும். இது உண்மையாக இருந்து சத்தியமூர்த்தியும் ஜிஏனுடைய மகனை காப்பாற்றுவதற்கு உதவி செய்திருந்தாராக இருந்தால் அது ஒரு சட்டவிரோதமான செயலாகவும் இன்னும் அந்த அப்படியான ஆட்களை கெடுதலை விளைவிக்கிற ஒரு ஒன்றை ஊக்குவிக்கிறதா முடியும். இன்னும் பல பேர் என்ன செய்யணும் என்று சொன்னால் தங்களோட பிள்ளைகளையும் கொண்டு வந்து மது போதையில் பிடிச்சி அல்லது ஒரு எக்ஸிடென்ட் நடக்கிற நேரம் கொண்டு வந்து இந்த யாழ்ப்பாண பெரிய ஆஸ்பத்திரியினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி இருக்கிறார், அவரை பிடிச்சி கையுக்கு போட்டு நாங்கள் செய்திடலாம் தப்பிடலாம் என்ற நிலைக்கு கொண்டு வந்து விட்டுடும். சத்தியமூர்த்தி பாகுபாடு இல்லாமலுக்கு ஜிஏ என்ற மகன் என்றாலும் சரி, எந்த பெரிய கொம்பன்ற மகனாக இருந்தாலும் சரி, நீதிக்கு புறம்பாக நான் எதுவும் செய்ய மாட்டேன், சட்டப்படி அவர் அவருடைய நடவடிக்கைகளை செய்யணும் என்று சொல்லி ஜிஏனுடைய மகனுக்கு அவர் பகுப்பாய்வு செய்து அவர் குடித்தவரோ அல்லது குடிச்சிருந்தாரோ அல்லது போத பாவிச்சா இருந்தாரோ என்ற அறிக்கையை வெளியில் விட்டிருந்தாராக இருந்தால் சத்தியமூர்த்தியில் நம்பிக்கை தொடரும். இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணியினுடைய செய்தி உண்மையோ பொய்யோன்றது அந்த நேரம் வெளிவரும். இந்த ரெண்டாவது மகனை கொண்டு போய் செக்கப் பண்ணியிருந்தார் என்று சொன்னால் அவர் இன்னும் திருந்தவும் இல்லை, அவருக்கு திருந்துறதுக்கான நோக்கமும் இல்லை, அதுக்கான சந்தர்ப்பமும் கொடுக்க முடியாது என்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். அடுத்ததாக அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதி தெரிவிச்சிருக்கிறார், இந்த பாதாள உலக ரவுடிகளாலே ஒரு பிரச்சனையும் இல்லை நாட்டில், தேசிய பாதுகாப்பு மட்டத்தில் எந்த பிரச்சனையும் வராது. அவர்கள் வந்து தங்களோட தங்களோட ஏரியா, அவர்கள் ட்ரக்ஸுகளை அந்த போத வஸ்துகளை விற்கிற ஏரியாவுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் போகக்கூடாதுன்ற மாதிரியான போட்டி, மற்றது கட்ட பஞ்சாயத்து, மற்றும் அதே போல் கப்பம் வாங்குறது, இப்படியான பிரச்சனைகளில் போட்டிகளில் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் சுடுபட்டு கொண்டிருக்கணும். இது வந்து ஒரு தனித்தனி ஒரு குழுக்களுக்குள்ளே நடக்கிற பிரச்சனை, இதுக்கும் நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி ஒரு நம்பிக்கையானது ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் அவர் சொல்லியிருக்கிறார், நிறைய இராணுவத்திலிருந்து தப்பி ஓடினவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். 10 மாதங்களில் 140 அதிகாரிகள் உட்பட 15,360 பேர், அதிகாரிகள் உட்பட 15,360 பேர் பாதுகாப்பு பிரிவிலிருந்து தப்பிச் சென்றவர்கள் என்று சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. இதை விட 2009ஆம் ஆண்டு, 8ஆம் ஆண்டு, 9ஆம் ஆண்டுகளில் ஒரு கணக்கு வழக்கு இல்லாமல் இளைஞர்களையும் படிப்பில்லாதவர்களையும் சாதாரணமான ஆட்களையும் கொண்டு வந்து இராணுவத்தில் சேர்த்து கொண்டே போராட்ட இடங்களில் நிறுத்தி அவர்கள் பயத்திலே ஓடி வந்ததும், அவர்கள் தாக்கி பிடிக்காமலுக்கு தப்பி ஓடினதும், அப்படி நிறைய பேர். அதே போல் அந்த கணக்கு எடுத்தால் ஒரு 1 லட்சம் பேருக்கு இல்லை, ஒரு 50,000 பேருக்கு மேலே வரும். ஆனால் இப்போ தற்போதைய கணக்கு தான் நான் சொல்கிறது, இந்த 15,360 பேரும் 140 அதிகாரிகளும் தப்பி போயிருக்கணும். இவர்கள் எல்லோரையும் உடனடியாக கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தும்படி அரசாங்கம் பணிச்சிருக்கு. அந்த வேலை திட்டத்தை தொடர்ந்து அந்த வேலை திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறதாகவும் இன்றைக்கு அறியக்கூடியதாக இருக்குது. ஆனபடியால் ஜனாதிபதி கூறியிருக்கிற தகவலின்படி இந்த பாதாள உலக குழுக்களினால் நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கு எந்த விதமான இடைஞ்சலும் வராது என்று அவர் சொல்கிறார். இந்த பாதாள உலக குழுக்கள் வந்து ஒரு சர்வதேச ரீதியில் இலங்கையினுடைய பேரை கெடுக்கும். ஒரு வர்த்தகத்தில் உள்ள முதலீட்டுக்காரர் இங்கே வரமாட்டினும், மற்ற அடுத்ததாக இங்கே வர டூரிஸ்டுகள், இந்த உல்லாச பயணிகள் இந்த நாட்டுக்குள்ளே நுழைவதற்கு பயப்படுவார்கள். IMF கடன் உதவியை கொடுக்கறதுக்கு யோசிக்கும். இவைகள் எல்லாவற்றுக்கும் இந்த பாதாள உலக குழுக்கள் பெரிய ஒரு இடைஞ்சலாக இருக்கிறபடியால் இந்த பாதாள உலக குழுக்களின் நடத்தைகளை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டிய நிலையிலே அரசாங்கம் இருக்குது. ஜனாதிபதி அதுக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இன்னொரு குறிப்பிட்ட காலத்தில் அத்தனை பாதாள உலக கோஷ்டிகளும் அடக்கப்படும் என்று சொல்லியும் 58 பாதாள உலக குழுக்கள் அறியப்பட்ட அளவில் ஒரு இப்போ கரண்டில் அறியப்பட்ட அளவிலே 58 பாதாள உலக குழுக்களும் அந்த பாதாள உலக குழுக்களின் செயலாளர்களாக 1400 பேரும் செயற்படுவதாக தகவல் கிடைச்சிருக்குன்னு சொல்லியும் இவர்கள் அத்தனை பேரும் ஒரு விரைவில் கட்டுப்படுத்தப்படுவார்கள். அதுக்கான செயற்பாடுகளை தொடக்கப்பட்டிருக்கிறது. மந்திரி சபை கூடி சில நாட்களுக்கு முதல் அது பற்றி அலசி ஆராய்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லியும் அடுத்தடுத்ததாக கைது நடவடிக்கைகள் இடம்பெறும் என்று சொல்லி தெரிவிச்சிருக்கிறார். அடுத்ததாக மோதர பகுதியில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டிலே 2 பேர், 2 பயங்கரவாதிகள் அல்லது திருடர்கள் அல்லது இந்த பாதாள உலக கோஷ்டியைச் சேர்ந்த 2 பேர் சுட்டு கொல்லப்பட்டதை நீங்கள் அறிஞ்சிருப்பீர்கள். இவர்கள் இருவரும் கொட்டாஞ்சேனை பகுதியில் வந்து ஒரு வர்த்தகருடைய கடையில் ஒரு 9 மணி அளவில், மாலை 9 மணி அளவில் வந்து T56 ரக துப்பாக்கியால் சுட்டு தள்ளி போட்டு போகைகளில் கிராண்ட் பாஸில் வச்சு போலீஸார் பின்தொடர்ந்து போய் பிடிச்சு அவர்களை விசாரித்த இடத்துல அவர்கள் ஒரு போத வஸ்து வியாபாரங்களும் ஆயுத கடத்தல் செய்கிறவர்களும் ஆயுதங்களை சப்ளை செய்கிறவர்களுமாக அறியப்பட்டு அங்கே ஆயுதங்கள் வச்சிருக்கணும் என்று கேட்ட இடத்துல மோதரை காக்கை தீவு என்ற இடத்துல கடற்கரையில் அந்த புதர்களுக்குள்ளேயே பதுக்கி வச்சிருக்கிறதாக சொல்லப்பட்டு போலீஸார் கூட்டி கொண்டு போன இடத்துல அவர்கள் இதை முரண்பட்டதில் சுட்டு கொல்லப்பட்டுட்டோம். அந்த சுட்டு கொல்லப்பட்டதை ஒரு மனித உரிமை மீறலாக இந்த ஒரு அமைப்பு ஒன்றெடுத்து இன்றைக்கு நேற்று முந்த நாள் பேசியிருந்தது. மக்கள் போராட்ட முன்னணி என்று சொல்லி ஒரு முன்னணியுடைய பேச்சாளராக ராஜ்குமார் ராஜீவ்காந்த் என்றவர் அதை பற்றி பேசியிருந்தார். அவர் சொல்கிறார் என்னென்றால், போலீஸ் சட்டங்களை கையில் எடுத்து சுட்டுக்கொள்ள வலிக்கிட்டு என்றால் மனுஷர் ஒருத்தர் உருவாக உருப்பட முடியாது. எல்லாரையும் சுட்டு கொண்டு போட்டு போயிடுவினோம். அவர்களை கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி தானே செய்ய வேணும் என்று சொல்லியிருந்தோம். அந்த நேரத்தில் தான் எனக்கு ஒரு திருக்குறள் ஒன்று ஞாபகத்துக்கு வந்து ராஜீவ்காந்த் சொன்னார். அவர் சொல்கிறது சரி, என்னென்னு சொன்னால் கண்ட நேரத்தில் கண்ட மாதிரி முடிவெடுத்து போலீஸ் எல்லாம் செய்ய முடியாதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் அந்த என்ன நடந்தது, ஏன் அது நடந்தது என்று சொல்லி சில விஷயங்கள் இருக்குது. அதை நினைக்கும் போது அவர் பேசின அவர் உணர்ச்சி வசப்பட்டு சில பேர் சில தாங்கள் நிற்கிற இடத்துல இருந்து கொண்டு சிலதை இதை தீர்மானிக்கிறது. இதுக்கு பல பக்கம் இருக்கும், பல முகங்கள் இருக்கும். ஒரு ஒரு விஷயத்துக்கு பல முகங்கள் இருக்கும். அப்போ தான் எனக்கு இந்த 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 திருக்குறள் நினைவுக்கு வந்தது. திருக்குறள் என்னென்றால் பொருட்பால் அதிகாரம் 52, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று சொல்லி ஒரு திருக்குறள். திருப்பவும் சொல்றான், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல் என்று சொல்லி ஒரு திருக்குறள் இருக்குது. இந்த திருக்குறள் என்னென்று சொன்னால் ஒரு தன்னை பற்றி அறிஞ்சு கொண்டு இவன் இதுக்கு செய்வான், இப்படியான வேலைகளை செய்வான் என்று அறிஞ்சு கொண்டு அவன்கிட்ட அந்த வேலையை கொடுக்கணும் என்று சொல்கிற மாதிரி அந்த நேரத்தில் அது ஒருவர் வந்து அந்த போலீஸ் வந்து அந்த நேரத்தில் என்ன செய்யணும் என்று சொல்லி ஒன்றை முடிவெடுத்திருக்குது. இதே வந்து ஜனநாயகம் மற்ற மனித உரிமைகள் என்று சொல்லி கொண்டு வரவையெல்லாம் கணக்கு பேசுவினோம். அவர்கள் வந்து சில குற்றச் செயல்களை முன்னேற்றவையாகவும் ஊக்குவிக்கிறவையாயும் இருப்பினும் அது பார்த்தால் நியாயத்துக்கு பார்த்தால் அது ஒரு நியாயமும் மனித உரிமைகளும் என்று சொல்லி படும். ஆனால் அது வந்து மறைமுகமாக இன்னொரு குற்றச்செயலை ஊக்குவிக்கிறதாகவும் ஒரு குற்றச்செயலை மண்ணுக்கு போட்டு மூடுறதாகவும் முடியும். இப்போ வந்து சில இடங்களில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்டால் ஒரு ரெண்டு திருடர்கள், ஒரு கொலைகாரர் ஒரு துப்பாக்கியோட வந்து ஒருத்தருடைய வீட்டுக்குள் புகுந்து அவருடைய தாயை சுட்டுக் கொள்கிறார்கள், அல்லது அவருடைய மனைவியை சுட்டுக் கொள்கிறார்கள், அல்லது மனைவி குழந்தை தாய் மூவரையும் சுட்டு கொண்டு போட்டு வெளியில் ஓடினும். இரண்டு பக்கமும் ரெண்டு போலீஸ்காரர், நான்கு போலீஸ்காரர் துப்பாக்கியோடு நிற்கணும். இவர்கள் வந்து ஒருத்தரும் சுடக்கூடாது, இது சட்டப்படி அணுக வேண்டிய விஷயம், தம்பி நில்லுங்க ராசா, உங்களை கூட்டிக் கொண்டு போய் நாங்கள் நீதிமன்றத்தில் நிறுத்தி இந்த நியாயம் கேட்க போகிறோம் என்று சொல்கிறது சரியோ? இவர்கள் போலீஸ்காரரும் பார்த்து கொண்டு இருக்கணும், இந்த துடி துடிச்சு செத்து ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறத ரெண்டு சொல்லி போட்டு போலீஸார் டுக்கு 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 டுக்குன்ட்டு கொன்று அவரை குவிக்கிற உளுத்துறது சரியோன்றதை எடுத்துக்கொண்டால் இந்த செயற்பாட்டாளர்கள், இந்த மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் அவர்கள் புரிஞ்சு கொள்ளணும். முதலாவது எந்த இடத்துல இந்த கொலை நடந்தது. என்னை பொறுத்தளவில் இப்படியான அந்த வர்த்தகரை கொலை செய்து போட்டு ஒரு துணிச்சலாக இந்த நவ நாகரிக உலகத்தில் ஒரு ஒரு அராஜகமான ஆட்கள் இப்படி உலாவுறார்கள் என்றால் அவர்களை விட்டு வைக்கவே கூடாது. போலீஸார் பிடிச்சி அவர்கள் நல்லபடியாக அடி போட்டு படிப்பிச்சு போட்டு கொண்டு போய் பார்த்துருக்கணும். திட்டம் போட்டு தான் செய்திருப்பினோண்டு நானும் நினைக்கிறேன். திட்டம் போட்டு கொண்டு போய் காக்கதீவில் கொண்டு போய் ஆயுதங்கள் வச்சிருந்ததோ வச்சிருக்க இல்லையோ தெரிய, கை கொண்டு வச்சு எடுத்துன்னு இல்லையோ, இதெல்லாம் நடக்கும். சில இடங்களில் சில அநீதிகளை, சில அராஜகங்களை, சில சமூக விரோதிகளை அழிக்கிறதுக்கு இப்படியான வேலைகள் செய்கிறது உண்டு.
அதுபோல் கொண்டு போய் காகதியில் வச்சு சுட்டு கொண்டிருக்கலாம். இப்படி சுட்டு கொண்டால் தான் இன்னும் 2 பேருக்கு பயம் வரும். இதே போல் ஒரு 15, 20, 100 பேரை கொண்டால் இந்த 1400 பாதாள கோஷ்டிக்காரரும் பயப்படுவார்கள். ஒரு 100 பேரை கொண்டால் 1400ல் 1300 பேர் திருந்துறதுக்கு இடம் இருக்குது. இல்லையென்று சொன்னால் இப்படி இன்னும் பருகி பெருகி இலங்கை ஒரு பயங்கரவாதமான ஒரு பாதாள உலக கோஷ்டிகள் இந்த கையில் போயிடும். ஆனபடியால் இந்த போலீஸ்காரர் செய்தது நடவடிக்கை சரி என்று தான் நினைக்கிறேன். ஆனபடியால் நண்பர்களே, இதோடு இந்த செய்தியை முடித்துக்கொள்வோம். என்னுடைய Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து என்னுடைய செய்தியை பிடிச்சிருந்தால் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் இனி அடுத்த செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியானதையே செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே சிந்திப்போம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். இன்னொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.